தோட்டம் காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் சேவூருங்க. திருப்பூர் மாவட்டத்தில் சேவூர். பாருங்க, இந்த ரோடு இருக்கு இல்லையா, இது புளியம்பட்டி போகிற ரோடு. இது ரவுண்டானா ஒன்று குன்னத்தூர் ரோடுங்க, ஒன்று வந்து நேராக கோபிச்செட்டிப்பாளையம் நம்பியூர் போகிற ரோடு. பார்த்துக்குங்க, இது ஒரு ஜங்ஷன். திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசிக்கு பக்கத்தில். அவினாசி ஒரு சிட்டி, அதை விட ஒரு மினி சிட்டி சேவூர். அங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் ஒரு வீட்டு மனைங்க. செண்டு ஒரு 2.5 லட்சத்துக்கு போகுதுங்க. அந்த யார் இடத்துக்காரரோ அவருக்கு கொஞ்சம் பணம் டைட்டுங்கனால 1.5 லட்சத்துக்கு கொடுக்குறாருங்க. ஒரு 1 லட்சம் ரூபா ஒரு சென்ட்டுக்கு 1 லட்சம் ரூபா நமக்கு லாபமாகவே கிடைக்கும், தைரியமாக சொல்ல முடியும். பாருங்க, இது சேவூர் சந்தைங்க. இது திங்கக்கிழமை சந்தை ஃபேமஸ்ஸு. மறக்காமல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஊரை பார்த்துட்டு போகிறோம் நம்ம. இது வந்து சேவூருங்க. சேவூரில் இது வந்து பாருங்க, இது போலீஸ் ஸ்டேஷன். இது போலீஸ் ஸ்டேஷனு. இதுவும் ஒரு ஜங்ஷன், அது ரவுண்டான ஒரு ஜங்ஷனு. இப்போ நம்ம வந்து நம்பியூர் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். அப்புறம் சேவூரில் வந்து நிலக்கடலை ரொம்ப ஃபேமஸுங்க. சேவூரில் நிலக்கடலை புவிசார் குறியீடு கேட்டிருக்காங்க. எப்படியும் கோயில்பட்டியில் கடலப்பருப்பி ஃபேமஸோ, திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸோ, அதே மாதிரி மணப்பாறையில் முறுக்கு ஃபேமஸ் மாதிரி இங்கே சேவூரில் நிலக்கடலை வந்து ரொம்ப ஃபேமஸ். மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க சில பக்கம், சில பக்கம் நடக்கடலைன்னு சொல்லுவாங்க. போயிட்டுருக்கோம் இப்போது. அப்புறம் சேவூரில் வந்து இங்கே கோயில் ரொம்ப ஃபேமஸ். இங்கே நிறைய கோயில் இருக்குங்க. ஈஸ்வரர் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே இது ஒரு கோயில் தான். அதே மாதிரி முத்துக்குமார சுவாமிகள்னு ஒரு சித்தர் இங்கே அடங்கியிருக்கிறதுனால இங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்குதுங்க. இதுக்கு வெளியூர்லேருந்து நிறைய வர்றாங்க. எல்லா தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வர்றாங்க. பாருங்க, இதை வலது பக்கம் இருக்கும் பாருங்க. இலவச தரிசனம் பண்ணிக்கலாம் நீங்கள். பாருங்க, இதான் இந்த குடில் தான். கும்பிட்டுக்குங்க ஃப்ரீயாகவே. இடம் பார்க்க போயில ஒரு சாமி கும்பிட்டு போகிறது நல்லது இல்லையா? அதனால் முத்துக்குமார் சாமிகளை கும்பிட்டு நம்ம போகிறோம். காலையில் ஒரு அருமையான ஒரு தரிசனமாச்சு. இப்போது நம்ம அதாவது செண்டு 2.5 லட்சத்துக்கு போகும். அவங்க கொடுக்குறது 1.5 லட்சம். யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஆகுங்க. அதாவது இந்த வழி சொல்லிடுறோம். இப்போ சேவூர்லேருந்து நம்பியூர் போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரம் வந்து இடது பக்கம் திரும்பணுங்க. சேவூர்லேருந்து 7 கிலோமீட்டர்னு கணக்கு வச்சுக்கலாம். கம்மியாக தான் வரும். நம்ம அங்கே போய் செக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது வந்து சேவூர்லேருந்து லெஃப்ட்டு, இது சத்தி போகிற ரோடுங்க. குட்டகம் சத்தி. நேராக போனால் நம்பியூர், இடது பக்கமாக இது சத்திக்கு ஷார்ட்கட்டு. பாருங்க, இது விவசாயம் இங்கே நல்லா இருக்குது, தொழிலும் நல்லா இருக்குங்க. பூரா பனியன் கம்பெனி நிறையா இருக்குங்க. பனியன் கம்பெனியும் இருக்கும். அதே மாதிரி விவசாயம் நல்லா இருக்குங்க. அத்திக்கடவு திட்டம் இருக்கிறதுனால விவசாயம் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணிக்குவேன். அதாவது கட் பண்ணி மாதிரி வீடியோ போடுவேன். நீ போகிற தூரத்தில் காமிச்சிருந்தோம்னா போர் அடிக்கும், மொக்க ஓடுற மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணிக்கிறேன். அதனால் பக்கம் நினச்சிக்க வேண்டாம். ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்துடுங்க சேவூர்லேருந்து.
இப்போ நம்ம போயிட்டுருக்குறோங்க. இந்த நம்ம பார்க்குற இடத்து பேர் வந்து சண்முகா நகருங்க. பார்த்துக்குங்க. எல்லாம் இந்த திருப்பூர் வேலைக்கு போவாங்க. இங்கேருந்து திருப்பூர் ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இங்கேருந்து எல்லாருமே திருப்பூர் தான் ஒர்க்குக்கு போவாங்க. இந்த சண்முகா நகர் நம்ம பார்க்க வந்த இடம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்த காமிச்சிடும் உங்களுக்கு பக்கத்தில். இது வந்து இதுவும் சூப்பரான சைட் தான். இது வந்து அண்ணாமலையார் நகர்ன்ட்டு போட்டிருக்காங்க பாருங்க, அண்ணாமலையார் நகர்னு. இங்கே தொழிலும் நல்லா இருக்குங்க, விவசாயம் நல்லா இருக்கும். அதனால் மன இடங்கள் தேவைப்படுது. அதனால் பாருங்க, இது அண்ணாமலையார் நகர். சென்ட் ஒரு 3.5 லட்சத்துக்கு விற்றுட்ருக்காங்க. சென்ட் 3 லட்சங்கிறது ஒர்த்து தான். இங்கே சென்ட் 3.5 லட்சம். இது அப்படியே நான் திருப்பி நம்ம விற்க போகிற சைட்டு காமிக்கிறேன். அண்ணாமலையார் நகர்லேருந்து திருப்புறேன். இங்கே 3 லட்சங்கிறது ஒர்த்து தானுங்க, பரவாயில்ல தான். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வேல்யூ இருக்குது. இப்போ நம்ம அங்கிருந்து நம்ம சைட்டுக்கு போகிறோம். நம்ம சைட்டு வந்து 2.75 சென்ட்டுங்க. பாருங்க, இது சண்முகா நகர். ஒரு 700 சைட் போட்டிருக்காங்க. 700 சைட்டில் இப்போ ஒரு வீடு 2 வீடு தான் ஆயிருக்குது. இன்னும் வீடு ஆகும்போது விலையெல்லாம் வேறு மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ வாங்கி போட்டால் பயன் தரணும் வைங்களேன். 700 சைட் ஆகும்போது என்ன ஆயிருங்க கணக்கு, ஒரு சென்டோட விலை கண்டிப்பாக 10 லட்சமாக மாறிடும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். வாங்கி போட்டு அடுத்த மாதம் ஏனுங்க நீங்கள் சொன்னீங்களேன்னு கேட்டக்கூடாது. வாங்கி ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக சென்டு ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு போகுங்க. 10 லட்சம் கூட மிகைன்னு வச்சுக்குவோம். ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு கண்டிப்பாக போகும். ஆனால் இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்கிறது வந்து 2.5 லட்சங்க சென்டு. இப்போ இவங்க கொடுக்குற விலை வந்து ஒரு சென்ட் வந்து 1.5 லட்சத்துக்கு தான் கொடுக்குறாங்க. ஒரு சென்டோட விலையே 1.5 லட்சம் தான். 700 சைட் இருக்குதுங்க. எல்லாம் வீடாச்சுன்னா பெரிய ஊராகி போயிடும். பக்கத்துலேயே தோட்டம் தரவெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம கண்டிப்பாக தோட்டமும் முக்கியம், வீடு முக்கியம் தானேங்க. அதனால் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு தோட்டத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆனால் அதுக்காக வீட்டில் குடியிருந்துட்டு தானே தோட்டத்தை போய் பார்க்க முடியும். அதனால் ரெண்டுமே ஈவன் தானே வச்சுக்கலாம். பாருங்க, இதுதான் நம்ம பார்க்க வந்த சைட்டு. அதாவது கிழக்கு வடக்கு கார்னர். இதான் நம்ம பார்க்க வந்த சைட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர். அங்கே பாருங்க, அது ரோடு. வீடு இருக்குதா, அது ரோடுங்க. அங்கே அண்ணாமலையார் நகர் இருக்குது, அங்கே ரோடு போகிறாங்க பாருங்க. ரோடு கிழக்கு வடக்கு கார்னரு. சென்டோட விலை 1.5 லட்சம் ரூபா. கண்டிப்பாக வாங்கி போட்டால் கண்டிப்பாக பயனாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக 2.5 லட்சத்துக்கு விற்று போடலாம். இன்னொரு ஒரு 6 மாதத்துக்குள்ள சென்ட்டுக்கு 1 லட்சம் ரூபா கிடைக்கும். 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 2.75 சென்ட் வரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முதலீடாக இருக்கும். காசு நான் சேர்த்து வச்சுருக்கிறேன், வெளிநாட்டில் போய் கொஞ்சம் சம்பாரிச்சு வந்து வச்சுருக்கேன், இல்லை வெளியூரில் போயோ இல்லை சீட்டு கீட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பாருங்க, தான் அங்கே வண்டி போகுது பாருங்க. ரோட்லேருந்து ஒரு 500 அடி வருங்க. நல்ல இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுதான் நம்ம பார்க்க வந்த சைட்டுங்க. இதான் சைட்டு பார்த்துங்க, இதான் சைட்டு. செண்டு 2.75 செண்டுங்க. செண்டு 1.5 லட்சம் இப்போது நம்ம கொடுக்குறது. ஆனால் கண்டிப்பாக 2.5 லட்சத்துக்கு போகும். இங்கே மொத்தம் 700 சைட் இருக்குதுங்க. 700 சைட்டு ஊராட்சினா என்ன ஆகுறது கணக்கு. அதனால் பக்கத்தில் அண்ணாமலையார் நகர்னு ஒன்று போட்டுருங்க. அதை போது பாருங்க, ஒரு ஸ்கூல் பஸ் போகும் பாருங்க. இது சேவூருக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வரும். நான் 5 கிலோமீட்டர் வரும், நான் 6 கிலோமீட்டராக சொல்கிறேன். ஏன்னா பாதுகாப்புக்கு சொல்லி என்னங்க நீங்கள் என்னங்க பக்கம் சொன்னீங்கன்னு சொல்லிடலாம் இல்லையா? அதனால் அப்படி சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக இங்கேருந்து ஒரு திருப்பூர் 20 கிலோமீட்டர் வரும். டெய்லி பஸ் இங்கே வருதுங்க. திருப்பூருக்கு தான் இங்கே வேலைக்கு போவாங்க. திருப்பூர் இங்கே வீடு, திருப்பூருக்கு வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு அல்லது முதலீடு செய்கிறவங்களுக்கு, நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கேன், இல்லை சீட்டு கீட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன், இது எனக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்ல லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம். ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா இது வடக்கு கிழக்கு கார்னருங்க. வடக்கு பார்த்தும் கிழக்கு பார்த்தும் 20 முன்னாடி ரோடு, அதில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் அர்ஜென்ட், பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கிறனால சென்ட் 1.5 லட்சத்துக்கு கொடுக்குறாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி.